இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளிலும் காப்போம். பல்வேறு தொழில் திட்டங்களுக்கான பயிற்சிகள் இந்தியா முழுவதும் போய்கிட்டு இருக்குது. சிறு தொழில் முனைவோர்களும் விளிம்பு நிலை மனிதர்களும் அடித்தட்டு மக்களும் அடுத்த லெவலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன தொழில் திட்டம் தான் இது. எப்படின்னா, வாருங்கள் துளி துளியாய் வளம் சேர்ப்போம் அப்படிங்கிற விஷயம்தான். இப்போ பார்படாஸ் வகை சோற்று கற்றாழையை பயிரிட்டு அதில் வருமானம் எப்படி சம்பாதிப்பது அப்படிங்கிறத பற்றியான பயிற்சி மட்டும் அல்ல, கம்ப்ளீட் கான்செப்ட் கொடுக்குறோம். சேர்ந்து பயணிக்கும் இந்த திட்டத்தில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் தாராளமாக வரலாம். எந்த ஒரு ட்ரை லேண்ட்லேயும் மானாவாரி நிலங்கள்லையும் வறட்சி பகுதியிலையும் இந்த சோற்று கற்றாழை ரொம்ப நல்லா வளருங்க. தாராளமாக சோற்று கற்றாழை உற்பத்தி திட்டத்தை பயிரிடுதலை, அதனுடைய பை ப்ராடக்ட்ஸ் வேல்யூ ஆடட் மதிப்பு கூட்டுதலை யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், ஜெயிக்கலாம். சேர்ந்து பயணிக்கும் இந்த திட்டத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் எங்களுடைய அலைபேசி எண்ணை அழையுங்கள். ஏன்னா இந்த சோத்துக்கத்தாழை ஜெல் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் வந்து உலகளாவிய மார்க்கெட்டுக்கு போயிருக்குது, மிகப்பெரிய தேவைகள் வந்திருக்குது.